Good day. நான் எர்விங் கோஃப்மன், கனடாவில் பிறந்த சமூகவியலாளர். மற்றவர்கள் பெரிய நிறுவனங்களையும் வரலாற்று சுழற்சிகளையும் ஆய்வு செய்தபோது நான் அன்றாட தொடர்புகளின் பின்னணி நாடகத்தை ஆராய்ந்தேன். ஒரு புன்னகை, ஒரு பார்வை, ஒரு நிசப்த இடைவேளையின் பின்னிலைக்குப் பார். அங்கேயே நான் என் கேள்விகளைத் தொடங்கினேன். வாழ்க்கை என்பது ஒரு மேடை, நாமெல்லாம் அதில் நடிப்பவர்கள் என நம்பினேன். நீங்கள் ஒரு ஆசிரியர், மேலாளர் அல்லது காதலரின் முன்னிலையில் உங்கள் நடத்தையை மாற்றியிருக்கிறீர்களானால், நீங்களே என் கோட்பாட்டை வாழ்ந்துவிட்டீர்கள். சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். இந்த சிந்தனை பயணத்தில் மனித தொடர்பின் நுணுக்கமான, வித்தியாசமான, கட்டமைக்கப்பட்ட உலகத்திற்குள் வரவேற்கிறேன். இங்கு அடையாளங்கள் நடிக்கப்படுகின்றன, பங்குகள் எழுதியிருக்கும் வசனங்களைப் போல நடிக்கப்படுகின்றன மற்றும் நம்முடைய யதார்த்தம் தொடர்ந்து பேசி பேசி தீர்மானிக்கப்படுகிறது. நான் 1922ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி கனடாவின் அல்பேர்டா மாகாணத்தில் உள்ள மான்வில்லில் பிறந்தேன். என் பெற்றோர் உக்ரைனிய யூத இடம் பெயர்ந்தவர்கள். எங்கள் குடும்பம் செல்வந்தர்களும் அல்ல, சமூகத்தின் மையத்திலும் இல்லை. அந்த காரணத்தால் தானோ என்னவோ பிறர் கவனிக்காத விஷயங்களை நான் அடிக்கடி கவனிக்கத் தொடங்கினேன். ஒரு விருந்தில் மக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், லிப்டில் அவர்களது நடத்தை எப்படி மாறுகிறது, எல்லாமே ஒரு நாடக மாதிரியே இருந்தது. அதில் நான் முழுமையாக ஈர்க்கப்பட்டு விட்டேன். நான் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் சமூகவியலை படித்தேன். பின்னர் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் என் PhD பட்டத்தை பெற்றேன். ஆனால் என்னை உருவாக்கியது வகுப்பறைகள் அல்ல, மாறாக அது மருத்துவமனைகள், சூதாட்டமனைகள், மனநல நிலையங்கள் போன்ற இடங்கள். நான் எனது பயிற்சியை மக்கள் தங்கள் உண்மையான நிலையை மறைக்க முடியாத இடங்களில் மேற்கொண்டேன். அங்குதான் நான் அன்றாட வாழ்க்கையின் உண்மையான நாடக நிகழ்வுகளை பார்த்தேன். என் தனிப்பட்ட வாழ்க்கை மிகவும் ஒதுங்கியதாக இருந்தது. நான் ஒரு முறை மட்டும் திருமணம் செய்தேன், ஏஞ்சலிகா ஸ்கூய்லர் சோயட் என்பவரை. எங்களுக்கு ஒரு மகன் இருந்தார். ஆனால் அவள் இளவயதிலேயே உயிரிழந்தாள். என் உணர்வுகளை பற்றி பெரிதாக பேசினதில்லை. ஆனால் பிறர் உணர்வுகளை விழிகொண்டு கவனித்தேன். நான் ஒரு கூர்மையான பார்வையாளர், மௌனமாக கேட்பவர். சிலர் என்னை உணர்வில்லாதவர் எனவும் சொன்னார்கள். ஆனால் அந்த செல்ஃப்டி ஒதுங்கிய மனப்பான்மைதான் எனக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆழமாகவும் எழுத உதவியது. எனக்கு பெரிய கருப்பொருள்கள், கோட்பாட்டு அமைப்புகள் மீது ஆர்வமில்லை. இருவர் சந்திக்கும் அந்த நொடியை, குழுக்கள் ஒருவரை பற்றிய எண்ணங்களை உருவாக்கும் தருணங்களை, நிறுவனங்கள் எவ்வாறு பங்குகளை வடிவமைக்கின்றன என்பதை கவனித்தேன்.
The Presentation of Self in Everyday Life 1956 எனும் என் புத்தகம் என் அணுகுமுறைக்கு துவக்கமாக அமைந்தது. நாடகவியல், டிராமட்டர்ஜி. மக்கள் வெறுமனே வாழ்கிறதில்லை, அவர்கள் நடிக்கிறார்கள். மேலும் அவர்கள் எப்போதும் தாங்கள் ஏற்படுத்தும் பொது படிமங்களை பராமரிக்க முயலுகிறார்கள். நான் 1982ஆம் ஆண்டு வயிற்று புற்றுநோயால் மரணமடைந்தேன். அப்போது எனக்கு 60 வயதாக இருந்தது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலம் டெலவேர் கவுண்டியில் உள்ள கொலிங்டேலில் அமைந்த மவுண்ட் லெபனான் மயானத்தில் நான் அடக்கம் செய்யப்பட்டேன். நான் அமெரிக்கன் சோசியலாஜிக்கல் அசோசியேஷனின் தலைவராக பணியாற்றினாலும் கல்வி கண்காட்சிகள், பொது மேடைகளில் உச்சரிப்புகள் ஆகியவற்றை பற்றிய எனது ஏமாற்றம் தீரவில்லை. நான் சில மட்டும் நேர்காணல்களையும் மிக குறைவான புகைப்படங்களையும் மட்டுமே விட்டுச் சென்றேன். ஆனால் இன்று வரை அடையாளம், பரப்பல் மற்றும் கலங்கல்கள் சிக்மா குறித்த எங்கள் புரிதலுக்கு தழுவும் சக்தி வாய்ந்த கோட்பாடுகளை விட்டுச் சென்றேன். நான் என் கோட்பாடுகளை கூச்சலிட்டு உரைத்ததில்லை, அதை மெளனமாகச் சொன்னேன். ஆனால் அந்த மெளனங்களே தலைமுறைகளாக சமூகவியலாளர்களை வடிவமைத்தன. நாம் எவ்வாறு பங்குகளை நடிக்கிறோம், எங்களை பாகங்களாக மறைக்கிறோம், அந்த நாடகங்கள் தோல்வியடையும் போது எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதை நான் ஆராய்ந்தேன். நான் ஒரே அடையாளத்தையும் நிலைத்த நபர் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அடையாளம் என்பது தொடர்ந்து கட்டப்படுவதாகவே நம்பினேன், ஒவ்வொரு தருணத்திலும், ஒவ்வொரு காட்சியிலும். கோட்பாடு 1, நாடகவியல் பகுப்பாய்வு, டிராமட்டர்ஜிக்கல் அனாலிசிஸ். நாம் அனைவரும் ஒரு சமூக மேடையில் நடிகர்களே. நீங்கள் உங்களை ஒரு நிலையான, உறுதியான நபர் என நினைத்து கொள்ளலாம், உள்ளார்ந்த ஆளுமையுடன். ஆனால் நான் அப்படி பார்க்கவில்லை. நான் நம்பியது, அடையாளம் என்பது நாம் கட்டும், அமைக்கும் மற்றும் நடித்து காட்டும் ஒன்று. நாம் உள்ள சூழ்நிலைக்கேற்ப, நம்முடன் இருப்பவர்களுக்கேற்ப மாறுபடும். அதனால்தான் அன்றாட வாழ்க்கையை நாடக மொழியில் விவரிக்க வேண்டியதாக இருந்தது. நாம் அனைவரும் ஒரு மேடையில் நடிக்கிறோம், எங்களைச் சுற்றியுள்ள பார்வையாளர்களுக்காக, நண்பர்கள், பணியாளர்கள், பரிச்சயமற்றவர்கள், குடும்பம் கூட. பொதுமக்கள் முன்னிலையில், அதாவது முன் மேடையில், ஃப்ரண்ட் ஸ்டேஜ், நம் சிறந்த உருவத்தை காட்ட முயலுகிறோம். நாகரிகமாக பேசுகிறோம், சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உடை அணிகிறோம், எதிர்பார்க்கப்படும் பங்குகளை செய்கிறோம், மாணவர், ஆசிரியை, தொழில் நிபுணர். ஆனால் கூடாரத்திற்கு பின்னால், அதாவது பின்னணி மேடையில், பேக் ஸ்டேஜ், நாம் வேறுபட்டவர்கள். அங்குதான் நாம் பயிற்சி செய்கிறோம், புலம்புகிறோம், சந்தேகம் தெரிவிக்கிறோம் அல்லது ஒரு நிம்மதி சுவாசம் விடுகிறோம். எனவே தனிநபர் என்பது நிலையான ஒன்று அல்ல, தருணத்துக்கேற்ப மாறும், மெதுவாக வடிவமெடுக்கும் ஒன்று. நாம் வெறுமனே வாழ்வதில்லை, நாம் நடிக்கிறோம். மனிதர்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை உணர வேண்டுமானால் அந்த நாடக நடிப்பை ஒவ்வொரு காட்சியாக கவனிக்க வேண்டும். கோட்பாடு 2, கண்ணோட்ட கட்டுப்பாடு, இம்ப்ரெஷன் மேனேஜ்மெண்ட்.
பிறர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்தும் முயற்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகச் சந்திப்பிலும் நாம் மற்றவர்கள் எங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்த முயல்கிறோம். இதைத்தான் நான் கண்ணோட்ட கட்டுப்பாடு, இம்ப்ரெஷன் மேனேஜ்மெண்ட் என்று அழைத்தேன். நீங்கள் ஒரு நபரை முதன்முறையாக சந்திக்கும் போதோ, வேலை நேர்முகத்துக்குள் நுழையும் போதோ, கூடவே சாலையில்தான் நடக்கும்போதோ, ஈவன் then நீங்கள் உங்களை பற்றிய தகவல்களை வெளிக்கொடுக்கிறீர்கள். இதில் சில குறிப்பிட்டவை உங்களுடைய பேச்சின் உந்துதல், தேர்ந்தெடுத்த வார்த்தைகள். இவை நான் அழைத்தது தெரிவிக்கப்பட்ட வெளிப்பாடுகள், எக்ஸ்பிரஷன்ஸ் கிவன். மற்றவை திட்டமின்றி வெளிவருபவை, ஒரு பதட்டமான சிரிப்பு, ஒரு கண் பார்வை, ஒரு தயக்கம். இவைதான் தோன்றும் வெளிப்பாடுகள் தோன்றும். இவை இரண்டும் சேர்ந்து மற்றவர்கள் நம்மை எப்படி மதிப்பீடு செய்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கின்றன. ஆனால் கண்ணோட்டக் கட்டுப்பாடு என்பதை பொய்யாக எண்ணாதீர்கள். இது ஏமாற்றமில்லை, இது வாழ்வதற்கான ரீதிதான். நாம் வாழும் உலகம் தோற்றங்களும் ஊகங்களும் கொண்ட சமூக வடிவமே. அதில் ஒழுங்கை பராமரிக்க நம்மை நாம் முழுமையாக வெளிக்காட்டும் சுதந்திரம் நமக்கில்லை. நாம் தங்களை தாமே சீரமைக்கிறோம், மாற்றுகிறோம், வடிவமைக்கிறோம். அது போலியாக இல்லை, அது சமூகத்தின் நுணுக்கங்களை நாம் அறிந்திருக்கிறோம் என்பதற்கான அறிகுறி. உண்மை என்னவென்றால், நாம் அனைவரும் நம்மை எவ்வாறு காணப்படுகிறோம் என்பதை பற்றி பொருட்படுகிறோம். நாம் அதை ஒப்புக்கொண்டாலும் மறைத்தாலும். அதனால்தான் நாம் கண்ணோட்டங்களை நிர்வகிக்கிறோம். கோட்பாடு 3, முகமும் முகப்பணியும், ஃபேஸ் அண்ட் ஃபேஸ் ஒர்க். சமூக சந்திப்புகளில் மரியாதையை காப்பாற்றும் முயற்சி. ஒவ்வொரு தொடர்பிலும் நாமே நம்மை பற்றிய ஒரு சிறப்பான படிமத்தை காப்பாற்ற முயல்கிறோம். ஒரு திறமையான, மரியாதைக்குரிய, கட்டுப்பாட்டில் உள்ள நபர் என. நான் இதைத்தான் முகம், ஃபேஸ் என்று அழைத்தேன். அது நம்முடைய சமூக மரியாதை. ஒரு முறை அதை பிறருக்கு காட்டிய பிறகு அதை காப்பாற்ற நாமும் பக்கவாட்டு முயற்சிகளும் தொடங்கும். ஆனால் தவறுகள் நிகழும். நாம் வார்த்தைகளை குழப்பலாம், பெயரை மறக்கலாம், தவறான வார்த்தை சொல்லலாம். அந்த சிறிய தவறுகள் நம்முடைய முகத்தை ஆபத்துக்குள்ளாக்கும். அந்த நேரத்தில்தான் நாம் முகப்பணி, ஃபேஸ் ஒர்க் எனும் செயல்பாட்டை செய்கிறோம். அதை நகையாக மாற்றுகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், வேறு பொருளுக்கு தளிக்கிறோம் அல்லது நம்மையே கிண்டல் செய்கிறோம். இந்த செயல்கள் சீரற்றவை அல்ல. இவை நாம் எல்லோரும் கற்றுக்கொண்டுள்ள சமூக சடங்குகள், ரிச்சுவல்ஸ். நட்பு முறையை தவிர்க்க, தூக்கமில்லாமல் இருக்கும் சூழ்நிலைகளை சமாளிக்க நாம் செய்கிற ஓர் உள்நோக்கமுள்ள நடனம். மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களும் உதவுகிறார்கள். முகத்தில் நடிப்பு, புன்னகை, கவனிக்காதவாறு நடிப்பது, நம்மை மீள சாத்தியமளிப்பது ஆகிய வழிகளில். இது ஒரு சமூக நடனம் போல. அனைவரும் ஒருவரையொருவர் முகத்தை காக்க ஒத்துழைக்கிறார்கள். ஏனெனில் ஒரு நபரின் முகம் சிதைந்துவிட்டால் முழு சமூக நிகழ்வும் சீரழியலாம்.
சமூக வாழ்க்கை என்பது வெறும் கட்டமைப்பாக அல்ல, அது மிகவும் நுண்ணிய சமநிலையில் அமைகிறது. அந்த சமநிலையை காத்திருக்க ஃபேஸ் ஒர்க் தான் மிகவும் முக்கியமானது. கோட்பாடு 4: அவமதிப்பு, சமூகமால் உடல், மனதில் பதிக்கப்படும் குறியீடுகள். என் ஸ்டிக்மா 1963 என்ற புத்தகத்தில் நான் எனது பார்வையை சமூக விளிம்புகளில் வாழும் நபர்களை நோக்கி திருப்பினேன். அவர்கள் விருப்பப்பட்டதால் அல்ல, சமூகமே அவர்களை அப்பால் தள்ளியது. என்னை கவர்ந்தது, ஒரு நபர் மீது பிறர் மதிக்க முடியாத குறியீடு பதிக்கப்பட்டிருந்தால் என்ன ஆகிறது என்பதுதான். போலியோ, மனநிலை சிக்கல், வண்ணவெறி, குற்ற பதிவுகள் போன்றவை. இவை வெறும் தன்மைகள் அல்ல, இவை அடையாளத்தை பாழாக்கும் சமூக முத்திரைகளாக ஸ்டிக்மாஸ் மாறுகின்றன. பிறர் பார்வையில் ஒருவரது அடையாளத்தை அவமதிக்கச் செய்கின்றன. அந்த பாழாக்கப்பட்ட அடையாளத்துடன் மக்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதுதான் என்னை பெரிதும் ஆச்சரியப்படுத்தியது. சிலர் அதை மறைக்க முயல்கிறார்கள், வழக்கமானவராக நடித்து விமர்சனங்களை தவிர்க்க. மற்றவர்கள் அதை மீள வரையறுக்க முயல்கிறார்கள், அவர்கள் குறை என பொருளாக்கப்பட்டதை பெருமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இரண்டிலும் அவர்கள் வாழ்க்கை நான் யார் மற்றும் பிறர் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதற்கிடையேயான போராட்டத்தால் வடிவமைக்கப்படுகிறது. நான் ஸ்டிக்மா புத்தகத்தை இரக்கம் பெற எழுதவில்லை. நம் சமுதாய மதிப்பீடுகள் எவ்வளவு ஆழமானவை என்பதையும், வெறுமனே ஏற்கப்படுவதற்கே எவ்வளவு போராட்டம் தேவைப்படுகிறது என்பதையும் வெளிக்கொணரவே எழுதினேன். ஏனெனில் இந்த உலகம் மிக விரைவாக சாதாரண மற்றும் விதிவிலக்குகள் என பிரிக்கத் தொடங்கிவிடுகிறது. கோட்பாடு 5: முழுமையான நிறுவனங்கள், டோட்டல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அடையாளம் கிழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்படும் இடங்கள். நான் மனநல மருத்துவமனைகள், சிறைகள், இராணுவ முகாம்கள், துறவியர் ஆசிரமங்கள் போன்ற இடங்களை ஆய்வு செய்தபோது அவை வெறும் நிறுவனங்கள் மட்டுமல்ல என்பதை கவனித்தேன். அவை முழுமையான நிறுவனங்கள், டோட்டல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஒரே அதிகாரத்தால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த அமைப்புகளில் நம் அடையாளத்தின் அடையாளங்கள், தனித்துவம், தனிமை, சுதந்திரம் மெதுவாக அழிக்கப்படத் தொடங்குகிறது. அங்கு அடையாளம் முதலில் கிழிக்கப்படுகிறது, பின்னர் அந்த நிறுவனத்தின் விதிகளுக்கு ஏற்ப மீண்டும் கட்டமைக்கப்படுகிறது. நான் இதை அடையாள கொலை, மார்டிஃபிகேஷன் ஆஃப் the self என்று அழைத்தேன். ஒரு வகையான சமூக மரணம். தனிப்பட்ட உடைகள் யூனிபாரம்களால் மாற்றப்படுகின்றன, பெயர்களுக்கு பதிலாக எண்கள் வழங்கப்படுகின்றன, தேர்வுகளுக்கு பதிலாக ஒழுங்குகள் விதிக்கப்படுகின்றன. மனநல மருத்துவமனையில் செய்த எனது ஆய்வில் பைத்தியம் என அழைக்கப்படும் நடத்தைகள் பெரும்பாலும் அந்த அமைப்பின் ஒடுக்கும் கட்டமைப்புக்கான பதில்களே என்று நான் கண்டேன். அவை சுகாதார கோளாறுகள் மட்டுமல்ல, இந்த நிறுவனங்கள் மக்கள் எவரென்கிறார்கள் என்பதை மட்டும் அல்ல, அவர்கள் யார் என்பதைத்தானே வடிவமைக்கத் தொடங்குகின்றன. ஒருவரது அடையாளத்தை உணர வேண்டும் என்றால் அந்த நபரையே அல்ல, அவர்கள் இருக்கும் அமைப்பையும் கவனியுங்கள். நான் கொள்கைகளை புரட்சி செய்ய எழுதவில்லை, நான் பார்வையை கூர்மையாக்க எழுதினேன். என் நூல்கள் சத்தமின்றி துல்லியமாக அன்றாட வாழ்க்கையின் துண்டுகளை அறுவை சிகிச்சை போல வெட்டி ஆய்வு செய்கின்றன. மக்கள் தவிர்க்கும், கவனிக்காமல் விடும் விஷயங்களை நான் பார்த்தேன், அதற்கு அர்த்தம் அளித்தேன். ஒரு வேட்டியரின் சிரிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நோயாளியின் மௌனமாக இருந்தாலும் சரி, ஒரு சூதாட்டக்காரரின் மோசடியாக இருந்தாலும் சரி, நான் கேள்வி கேட்க வேண்டும் என்று விரைந்தேன். இங்கே உண்மையில் என்ன நடக்கிறது? ஸோ ஒன்றாம் அன்றாட வாழ்க்கையில் நான் நிகழ்வுகள். The Presentation of Self in Everyday Life, 1956. இந்த அடிப்படை நூலில் கோஃப்மேன் அன்றாட சமூக உறவுகளை மேடைக்கலை நிகழ்வுகளாகவே விவரிக்கிறார். ஒருவர் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பது சூழ்நிலைக்கும் பார்வையாளருக்கும் ஏற்ப மாறுபடுகிறது என்பதை அவர் விளக்குகிறார். நடிகர்கள் மேடையில் எப்படி நடிக்கிறார்களோ அது போலவே நாங்கள் அனைவரும் நம் அடையாளத்தை நடிக்கிறோம். அடையாளம் என்பது நிலைத்த ஒன்றல்ல, அது சமூக எதிர்பார்ப்புகளுக்கு தக்கவாறு நாம் உருவாக்கும் நடிப்பு. இரண்டாம் அஞ்சி அடங்கும் இடங்கள், அசைலம்ஸ், 1961. இந்த நிகர ஆய்வில் கோஃப்மேன் மனநல மருத்துவமனைகளின் வாழ்வை தீவிரமாக பார்த்து விவரிக்கிறார். இவையெல்லாம் தனிநபரின் சுயத்தை அழிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் நிரம்பிய இடங்களாக இருக்கின்றன. அந்த சூழ்நிலைகள் எப்படி ஒருவரின் நடத்தையை கட்டுப்படுத்துகின்றன, அடையாளத்தை மறுபரிசீலனை செய்கின்றன மற்றும் சமூக லேபிள்கள் மூலம் இன்னும் அதிகமான பீடையை ஏற்படுத்துகின்றன என்பதை காட்டுகிறார். இது சமூக தவறுகளுக்கான நமது அணுகுமுறையை பற்றிய ஒரு கடுமையான விமர்சனம். மூன்றாம் கரை, ஸ்டிக்மா, 1963. இந்த நூலில் சமூகத்தில் அவமதிக்கப்படும் அடையாளங்களுடன் பேயாதை, உடல் மனநலக் குறைபாடு, குற்றப்பின்னணி போன்றவை வாழும் நபர்களின் அனுபவங்களை கோஃப்மேன் விவரிக்கிறார். இப்படிப்பட்ட மாசுபட்ட அடையாளங்களுடன் வாழும் நபர்கள் சமூக ஒத்திசைவுக்காக அவற்றை மறைக்கவோ மாற்றவோ முயற்சிக்கின்றனர். இது சமூக லேபிள்கள் நபரின் தனிப்பட்ட வாழ்க்கையை எவ்வளவு ஆழமாக பாதிக்கின்றன என்பதை வெளிப்படுத்துகிறது. நான்காவது இணைபிரிய மரபுகள், இன்ட்ராக்ஷன் ரிச்சுவல், 1677. இந்த நூலில் கோஃப்மேன் அன்றாட வாழ்வில் நாம் பின்பற்றும் சிறிய ஆனால் முக்கியமான சமூக மரபுகளின் மீது கவனம் செலுத்துகிறார். வணக்கம் கூறுதல், மரியாதைக்குரிய சிரிப்பு, பார்வை தொடர்பு போன்றவை. இவையெல்லாம் சமூக ஒழுங்கு மற்றும் மதிப்பை பாதுகாக்க உதவுகின்ற நடிப்புகளாகவே அவர் காண்கிறார். இந்த செயல்கள் தோற்றத்திற்கு சாதாரணமானவை போலத் தோன்றினாலும் உண்மையில் அவை பெரும் சமூகத்திற்கு பாதை அமைகின்றன.
ஐந்தாம் சட்டகம் பகுப்பாய்வு, ஃப்ரேம் அனாலிசிஸ், 1774. இந்த நூலில் நாம் எப்படி உலகத்தை புரிந்து கொள்கிறோம் என்பது பற்றி கோஃப்மேன் விவரிக்கிறார். நம்முடைய அனுபவங்களும் நிகழ்வுகளும் சட்டகங்கள், ஃப்ரேம்ஸ் என்ற மனப்பாங்குகளின் வாயிலாக வடிகட்டப்படுகிறது. ஒரு சூழ்நிலை எப்படி பிரித்தெடுக்கப்படுகிறது, பிரிக்கப்படுகிறது, சமூகமாக வரையறுக்கப்படுகிறது என்பதனால் நமது புரிதலும் பதில்களும் அமைக்கப்படுகின்றன. கோஃப்மேனின் படைப்புகள் ஒரு ஒளி விளக்கைப் போல நாம் தவிர்க்கும், சாதாரணம் என எண்ணும் நிகழ்வுகளில் ஒளிந்திருக்கும் சமூக நுட்பங்களை வெளிக்கொண்டு வந்தன. நான் கத்தவில்லை, நான் கோபம் கொள்ளவில்லை, நான் கவனித்தேன், மற்றவர்களும் கவனிக்க கற்றுக் கொடுத்தேன். அன்றாட வாழ்க்கை என்பது சாதாரணமல்ல என்பதை நான் காட்டினேன். அது நிறைந்தது, மரபமைப்புள்ளது மற்றும் ஆழமான அர்த்தங்களால் நிரம்பியது. நீங்கள் ஒருபோதும் ஒரு வேடத்தில் நடிக்கிறீர்கள் போலவே உணர்ந்திருந்தால் அது உண்மைதான். நான் உங்களுக்கு அந்த நாடகத்துக்கான ஸ்கிரிப்ட் தான் கொடுத்தேன். இந்த எண்ணங்கள் உங்களை ஒரு நிமிடம் நிறுத்த வைத்து சிந்திக்க வைத்திருந்தால், உலகத்தை வேறு கோணத்தில் காண வைத்திருந்தால் இங்கேயே நிறுத்திவிடாதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் அன்றாட வாழ்க்கையின் மறைந்துள்ள சீரமைப்புகளை வெளிப்படுத்திய சிந்தனையாளர்களை நாங்கள் ஆராயும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அறிவிப்பு வர பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். வாருங்கள், இந்த நாடகத்தை தொடர்ந்து பார்த்து கொள்வோம். கூடவே thank you and have a great day.